டக்குன்னு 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 பார்க்காத, பக்குன்னு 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 ஆக்காத.
கீர்த்தனா.
ஏய் கூப்பிடுறாங்க வா.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ்
ஃபர்ஸ்ட் நியூஸ் நேற்று நடந்த மேட்ச் தான். எல்லாருக்குமே ரொம்ப சோகமாக இருப்பாங்க சென்னை ஃபேன்ஸ் எல்லாமே. அண்ட் இருந்தாலும் மும்பை ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரே சப்போர்ட் என்னன்னா, எல்லாருமே யுனைடெட் பை இந்தியன் டீம் அப்படின்றனால ஸோ எப்பயுமே நம்ம சப்போர்ட் பண்ணிட்டே தான் இருப்போம். வேர்ல்டு கப்பில் பார்த்துக்கலாம்னு சொல்லி பொறுமையாக இருந்துப்போம்.
ஆக்சுவலி வெல் பிளேட் அம்பானி அப்படின்னு தான் சொல்லணும் என்னை பொறுத்த வரையும்.
எஸ், அது என்னவோ இருந்துட்டு போட்டோம்.
Not Mumbai,
but இது மாதிரி நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி என்ன பண்ணாருன்னா, நம்ம எல்லாத்துக்குமே ஒரு குரல் கொடுக்குற ஒரு ஆக்டர்னா நம்ம Siddharth இருக்கார் இல்லையா?
Siddharth. Yeah,
so ஆமாம், அவர் என்ன பண்ணாருன்னா ட்வீட் போட்டிருந்தார் நேற்று. என்ன போட்டிருந்தாருன்னா, இனியும் சிஎஸ்கே ஃபேனாக இருந்தாலும் சரி, ஸோ இவரும் நம்மளோட டீம் தான், ரோஹித் சர்மாவும் நம்ம டீம் தான். ஸோ என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவரோட கேப்டன்சியை பாராட்டி 2 லைன் போட்டிருந்தாரு.
anyways blue jersey போட்டால் வந்து எவ்ரிபடி அதை சேம் இல்லையா? லைக் இது வந்து சும்மா அவங்க வந்து கார்பரேட்ஸ்க்காக விளாட்ற மேட்ச், அது அதான் இந்தியாவுக்காக விளாட்ற மேட்ச்.
ஆமாம்
ஸோ அதான் ரொம்ப முக்கியமான மேட்ச் இல்லையா?
ஆமாம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருந்தாரு, 2 வார்த்தை எக்ஸ்ட்ரா நல்லபடியாக நல்ல கேப்டன்ஷிப்பு நல்லா பண்ணார் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அதுக்கு வந்து ஒருத்தர் ரசிகர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, அது வெறித்தனமான சிஎஸ்கே ஃபேனாக இருப்பார்னு நினைக்கிறேன். என்ன பண்ணியிருந்தாருன்னா, எப்பயும் போல் இதுதான் வந்து உண்மையாக விளையாடின விளையாட்டு அப்படிலாம் சும்மா அப்படி போட்டிருக்காரு. அவர் என்ன பண்ணி போட்டிருக்காருன்னா, அவரோட டிபியில் வந்து அஜித் சார் ஃபோட்டோ இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு Siddharth டென்ஷன் ஆகிட்டு, எப்பயுமே உழைப்பு வந்து எப்பயுமே மதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அஜித் சார் ஃபேனாக வந்துட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்துருக்காரு.
அஜித் வந்து நிஜமாவே அவங்க உழைப்பில் வந்தவங்க தான். லைக் அவங்க சிஎஸ்கே ஃபேன் அப்படிங்கிறனால கொஞ்சம் எமோஷன் ஆயிருப்பாங்க என்ன மாதிரி. Siddharth வந்து இந்த மாதிரி சொன்னது அவங்க சைடில் அவங்க சொல்லியிருக்காங்க, நல்ல விஷயம் தான்.
ம்
உழைப்பை மட்டும் நம்பணும், ajith fans வந்து கண்டிப்பாக வந்து அப்படிதான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நிஜமாவே நல்ல விஷயம். ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
நம்ம பிக் பாஸ் 2ல ஒருத்தவங்க வந்தாங்க தெரியுமா?
2 கிடையாது, 1 தான்.
பிக் பாஸ் அதான் 2ன்றது தான் அந்த ரெண்டாவது திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருமே இப்போ ரெகுலராக நடந்துகிட்டு இருக்கு.
காயத்ரி ரகுவன். அடப்பாவி,
ஆமாம். ஸோ அந்த வரிசையில் வந்து
காயத்ரி ரகுராம் பிக் பாஸ் 1ல வந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஜூலிக்கு அப்புறம் அதிகமாக வந்து ட்ரால் பண்ணது, எல்லாரும் அதிகமாக ஹேட் பண்ணது வந்து அவங்கள தான். அவங்க ரியாக்ஷன்ஸ்க்காகவும் ஆக்சுவலி அவங்கள வேற மாதிரி பார்த்துருப்பாங்க.
எஸ்
முதலாம் சந்திப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இதாக பார்த்துருப்பாங்க.
ஆ
டக்குன்னு வந்துட்டு இதுதான்டா என் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வேற ஒரு முகத்தை காமிச்சிட்டாங்க. It's okay, இருந்தாலும் அவங்க பிக் பாஸ்ல என்ன இருந்துச்சு அப்படிங்கிற உள்ள நமக்கு தெரியாது இல்லையா?
ஆ
ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து it's a failure. So second marriage பண்ணிக்க சொல்லி எனக்கு ஆசையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் பண்ணிக்க சொல்லி வீட்டையும் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த வகையில் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அன்பு தொல்லைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஃபேமிலி சைடும் சரி அவங்களுக்கும் சரி, சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மேரேஜ் பண்ணுறதுக்கான விருப்பம் வந்து இருக்குது, ஆனால் எங்கள் அப்பா மாதிரி ஒரு சமூக சேவகர் தான் நான் மேரேஜ் பண்ணிப்பேன்.
எங்கள் அப்பா மாதிரி ஒரு கேரக்டர், எங்கள் அப்பாவோட இடத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தால் மட்டும் தான் எனக்கு கல்யாணம் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா பெண்களுக்கும் அந்த ஆசை கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே, யா,
பசங்களை பொறுத்த வரைக்கும் அம்மா மாதிரி ஒரு பொண்ணு இது மாதிரி இருந்தால் நடந்தால் நல்லது தான். சீக்கிரமாக உங்களுக்கு கல்யாணம் ஆகிறவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு, சிஎஸ்கே அண்ட் மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஆதங்கத்தை, சிஎஸ்கே ஃபேன்ஸ் உங்கள் ஆதங்கங்களையும் மும்பை ஃபேன்ஸ் உங்களோட என்ன சொல்கிறது சந்தோஷத்தையும் தெரிவிச்சிருங்க. அண்ட் எஸ், இதோட நாங்கள் வந்து கிளம்பி நேரம் வந்துச்சு. வேற ஒரு செட் ஆஃப் நியூஸோட உங்களுக்கு நாங்கள் மீட் பண்ணுறோம். And then tata bye bye. அதுக்கு முன்னாடி மறக்காம என்ன பண்ணோம், கலக்கல் சினிமாவை
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
தரா.